இந்த நேரத்தில் யார் லைட்டை போட்டுட்டு இருக்கிறது? ம், இந்த நேரத்தில் லைட்டை போட்டுக்கிட்டு இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? மணி என்ன அஞ்சு தான் ஆகுது. ஏங்க ஏங்க
என்ன
இப்போ என்னாச்சு? எதுக்கு இந்த நேரத்தில் லைட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு குறுக்காலை மரக்கலையும் குட்டி போட்ட பூனை கணக்காக போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு?
உனக்கு என்ன, நல்ல மூணு நேரத்துக்கு திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் அதுக்கு உடுத்துறதுக்கும் துணியும் வீடும் கிடைச்சா போதும். ஆனா அதை தவிர்த்து எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை பத்தின உனக்கு என்ன யோசனை?
என்னங்க என்ன ஆச்சு?
இன்னைக்கு பஞ்சாயத்து வைக்க போறோம், இன்னைக்கு அந்த குடும்பத்தை வீட்டை விட்டு துரத்த போறோம்னு நான் அவ்வளவு கனவு கண்டுகிட்டு இருக்கேன். நீ நல்லா கொரட்டை அடிச்சு தூங்கிட்டு இருக்க.
அட கடவுளை, இதுக்கு தான் இம்புட்டு நேரமாக எந்திரிச்சிட்டு இருக்கீங்களா? கம்முனு படுங்க, அதுக்கப்புறம் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்பயே வா என்ன பண்ணுறாங்க பஞ்சாயத்து, அதுக்கெல்லாம் பத்து மணி பதினோரு மணி ஆகும். கம்முனு வந்து படுங்க.
ஏடி நானே பைத்தியம் முடிச்சு கிடக்குறேன் தூக்கம் இல்லாம. இப்பதான் படுங்க படுங்க, உனக்கு வேணா நீ தூங்கு.
ஏ ஏ ஏ ஏ இந்த ஆளுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? ஏன்னா இந்த ஆள் இப்படி பண்ணி தொலைறான்னு தெரியலையே.
என் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அவனும் அவளும் சேர்ந்துக்கிட்டு என்ன அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருக்குது இன்னைக்கு இருக்குது, மொத்தத்துக்கும் சேர்த்து வேட்டு வைக்கிறேன். தலைவர்களுக்கெல்லாம் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு எப்படியாவது பேரம் பேசி அவளை வீட்டை விட்டு துரத்தி சொத்தும் இல்லை ஒரு பத்தும் இல்லைன்னு சொல்லி அடிச்சு விரட்டல. அப்புறம் இருக்குது இந்த வடிவு யாருன்னு தெரியும்.
இவர் கிடக்குறாரு, நமக்கு தூக்கம் வருது சாமி. காலையில் எந்திரிச்சா ராத்திரி தூங்குற வரைக்கும் வேலை தான். அப்பா உடம்பெல்லாம் என்ன வலி வலிக்குது.
படுத்துட்டாளா? இவளுக்கு எங்க அக்கறை இருக்குது? இது திங்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் தான் பெத்து விட்டுருக்கான் என் மாமங்காரன். புருஷன் சொத்து கைவிட்டு போச்சே, என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோன்னு ஏதாவது ஒரு அக்கறை இருக்கு.
ம், மணி எத்தனை? அஞ்சரை ஆயிடுச்சா? புது இடன்றனால தூக்கமும் இல்லை. சும்மா கொட்டை கொட்டை எங்கே போய் படுத்துக்கிட்டு இருக்கிறது முழிச்சுக்கிட்டு. ஏதோ ஒரு வேலை வெட்டியை பார்ப்போம். பையனும் காலையில் வேலைக்கு போவான், மருமகன் எந்திரிச்சு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அங்கே அவளுகளுக்கெல்லாம் எல்லா புழுக்க வேலையும் பார்த்தேன். இங்கே என் மகனுக்கும் என் மருமகளுக்கும் பார்க்கறதுல என்ன நான் குறைஞ்சா போயிட போகிறேன்? ஒரு காலத்தில் அந்த பொண்ணை அப்படித்தான் பாடுபடுத்தினேன். வேணும்னே அங்கே தோட்டத்தில் போய் உட்காந்துக்கிட்டு வேலை செய்யட்டோன்னு. ஆனால் இன்றைக்கி நமக்கு ஒரு கஷ்டம்னோனையும் துடிச்சு போய் நம்மளை கூட்டிக்கிட்டு வராங்க. ஹம், பிள்ளைங்களை புரிஞ்சிக்காம விட்டுட்டேன்.
சரி, வாசலை கூட்டி.
அப்புறம் வீடை கூட்டிக்கிட்டு என்ன சமைக்கிறதுன்னு வேற தெரியல. காய் என்ன கிடக்குன்னு பார்த்து அதையும் செஞ்சு வைப்போம்.
மணி என்ன அஞ்சே முக்கால் ஆகி போச்சா? தண்ணி வேற தாகமா இருக்கு. தண்ணி எதுவும் எடுத்து வைக்கல போல இருக்கே. என் பிள்ளையும் மாப்பிள்ளையும் கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க. தூங்கட்டும் தூங்கட்டும், நம்மளே தண்ணியை மொந்து குடிச்சுக்குவோம். ம் என்னடா இது, எப்பயும் அந்த அலமும் இங்கதான் படுத்து கிடப்பா, ஆளை காணோம். அவங்க ரொம்ப திறந்து இல்லை கிடக்கு, எங்கிட்டு போனாங்க? ம் என்னடா இது, நமக்கு திடீர்னு முழிப்பு வந்தது சரியா போச்சோ? குடும்பமே எங்கிட்டு போயிருக்கோம்? எங்க எட்டி பார்ப்போம். ஆ இல்லையே, அவங்க யாரும் இருக்க மாதிரி தெரியல. இல்லை எங்கிட்டு போயிருப்பாங்க? ஆ நம்ம மாப்பிள்ளை கடைக்கு எதுவும் செய்வன கீவனை எதுவும் செய்ய போயிருப்பாங்களோ? இருக்கும் இருக்கும், இவங்களெல்லாம் நம்ப முடியாது. செய்வனக்கார கூட்டம் தானே. ஒருத்தன் நல்லா இருந்தா பிடிக்காது, அழிக்கணும்ல கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. என்ன வெளியே சத்தம் கேக்குது, போய் பார்ப்போம்.
என்ன எல்லாம் உக்காந்துக்கிட்டீங்க தானே? வண்டி எடுக்கலாமா?
நான் கூட ஏதோ பண்ணி உட்காந்துக்கிட்டேன். அத்தை நீங்கள் த நல்லா உட்காந்துக்கிட்டீங்க தானே? எங்கிட்ட விழுந்து விழுந்து விடாதீங்க. ஆ உட்காந்துக்கிட்டேம்மா. எனக்கு வேற பயமா இருக்கு. இத்துளூண்டு வண்டியில நாலு பேரும் போய் எங்கிட்டாவது கவுந்து கவுந்து போயிட்டா என்ன பண்றது?
ஏம்மா வண்டியை எடுக்கும் போதே கவுருது கிவுருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, கம்முன்னு இருமா.
அதுக்கு இல்லடா, இப்படி ஒருத்தர் ஒருத்தரா கூட்டிட்டு போகலாம். மொத்த பத்தி இப்படி கூட்டிக்கிட்டு போற வேற பயமா இருக்குடா. இதுல இந்த பையன் வேற தூங்கிட்டு இருக்கான். தூக்க முடிக்காத பையனுக்கு இப்படி சட்டை பண்டை மாட்டி விட்டா அவனையும் தூக்கிக்கிட்டு போறான்.
தோப்புக்கு போனால் அங்கேயே ஒரு நாள் பொழுது ஆகி போயிடும். அங்கேருந்து மறுபடியும் இங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்க முடியாது, சரியா? இப்போ போனோம்னா காயை பறித்து போடுறதுக்கு மரம் ஏற ஆரம்பிச்சேன்னா அடுத்தடுத்து வேலையை பார்ப்பேன். உங்களை ஒவ்வொருத்தரையாக கூட்டிகிட்டு போய் விட்டு மறுபடியும் நான் இங்கே வந்து மறுபடியும் கூட்டிக்கிட்டு போகிறதுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வர காரியமா? நடந்து வாங்கன்னா அங்கிட்டு நாய் தொல்லை வேற, கடிச்சு கிடிச்சு பிடிச்சின்னா அது வேற வம்பா போயிடும். அதனால தான் வண்டியிலே போயிடுவோன்னு உங்களை தூக்கி கட்டிக்கிட்டு போகிறேன்.
ம், என்னடா இது, குடும்பமே சைக்கிள்ல வண்டி கட்டி ஏறி நிக்குது.
ஆ
சரி, மணி ஆயிடுச்சுன்னா அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள எந்திரிச்சிருவாங்க, டக்குன்னு போவோம்.
ஆ சரி சரி,
இல்ல எங்கிட்டு போறாங்க, எங்க போறாங்கன்னே தெரியலையே.
அத்தை பையனை மட்டும் கொஞ்சம் பத்திரமா புடிச்சுக்கோங்க அத்தை. ஆ புடிச்சுக்கிட்டேம்மா.
நல்லா பிடிச்சிக்கோங்க, ஆட்டி கீட்டி விட்டுறாதீங்க.
சரிடா சரிடா.
எங்கிட்டடா போறாங்க இவங்க காலையில வண்டி கட்டிக்கிட்டு? என்னவா இருக்கும் இவங்க போறதே சரியில்லையே. மாப்பிள்ளை கடைக்கு தான் ஆப்பு கீப்பு வைக்கணும்னு போறாங்களா? பையனை வேற கூட்டிக்கிட்டு போறாங்களே. முதல்ல இந்த விஷயத்த நம்ம பிள்ளைய எழுப்பி சொல்லணும். இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணி போடுவானுங்க. சரியான கேடி கேப் மாதிரி குடும்பம். உமா, எமாடி உமா, எமா எமா உமா, எமாடி உமா, இங்க பாருமா, எமா இங்க பாரு உமா.
ஸோ இந்த சொட்டை எனக்கு காலங்காத்தால என்ன இது, புருஷன் பொண்டாட்டி தூங்குற ரூமில் வந்து படுக்கிறேன்னு இங்கே வந்து படுத்துக்கிட்டு மனுஷன் உசுறு எடுத்துக்கிட்டு இருக்கானே. ஏய் இங்கே இருடி உமா, எந்திரிடி, உங்கள் அப்பா கூப்பிட்றான் பாரு. ஏய் உமா எந்திரிடி.
என்னப்பா
ரொம்ப குடிகார மாதிரி தான் குடிச்சிட்டு படுத்து கிடக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க. ஏ எந்திரிடி, உங்கள் அப்பா கூப்பிட்றான்.
என்னப்பா ஏன்பா கூப்பிட்டீங்க?
எமாடி வெளியே அந்த குடும்பமே வண்டி கட்டிக்கிட்டு போகுதுமா.
என்னப்பா சொல்றீங்க?
எமாடி தண்ணி தாகமா இருக்கு, இங்கிட்ட அங்கிட்டும் பார்த்தேன், தண்ணி எதுவும் கிடைக்கல. சரி வெளியே எட்டி போவோம் அப்படின்னு போய் தண்ணி எடுத்துட்டு வருவோன்ட்டு போனா வீட்டுல ஒருத்தர் இங்கானா.
ஒருத்தர் இங்க ஆனம்மா. என் மாமியார் கழுவி வெளியே தானே படுத்து கிடப்பா?
இல்லம்மா அங்கேயும் இல்லம்மா, அவங்க ரூமையும் எட்டி பார்த்தேம்மா, அங்கேயும் யாரும் இல்ல. எல்லாம் சைக்கிள்ல பையனை தூக்கி வச்சுக்கிட்டு மூணு பேரும் போய்கிட்டு இருக்காங்கம்மா.
மூணு பேரும் போறாங்களா? எங்கப்பா போறாங்க?
எங்க போறாங்க என்ன பண்றாங்கன்னு தெரியலம்மா. ஒருவேளை நம்ம கடைக்கு செய்வன் கீவன் வைக்கணும்னு போவாங்களோ?
என்னது செய்வனை வைக்கிறாங்களா?
ஆமாம்மா, குடும்பமே போகுது, அப்ப அதுவா தானே இருக்கும்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, கொஞ்சம் நம்ம வளர்ந்து வாரணுன்னே நம்மளை அழிக்கணும்னு என்ன வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா? என்னமோ எங்க அம்மா எங்க அம்மான்னு தலையில தூக்கி வச்சு ஆடுனீங்கல்ல, தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுனீங்கல்ல, நம்மளை அழிக்கணும்னு செய்வனை செய்ய போறாங்களாம்.
ஏய் உங்கள் அப்பா ஒரு சொட்டையன், அந்த ஆளு சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு. ஏங்க அவர் செய்வன்னு சொல்கிறேன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா?
இல்லப்பா, ஒரு பக்கம் விடியறதுக்கும் விடியாததுக்கு முன்னாடியும் போறாங்களே, அதான் இந்த மாதிரி எதுவும் இருக்குமோ? நம்ம ஆளுக்கு முன்னாடி போய் செஞ்சு கடையில வச்சுட்டோம்னா நம்மள அழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்களோ?
பா அவங்கெல்லாம் ஒரு ஆணியை கூட அந்த இடத்துல இருந்து நவத்த முடியாதுப்பா. ஒரு செங்கலை கூட உருவ முடியாது. ஆணி வேற அந்த இடத்துல உக்காந்துருக்குறோம் சரிங்களா? இதுங்கெல்லாம் கிளைங்க, இதுங்களெல்லாம் ஒரு நிமிஷத்துல வெட்டி தள்ளிட்டு போயிட்டே இருப்போம். இதுங்க செய்வன இதுகளை செய்வன அப்படி எதுவும் வச்சதுன்னா வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அதுங்க கடை நடத்த முடியாது அந்த இடத்துல.
இப்போ என்னம்மா பண்றது?
அப்பா எப்படியும் இப்போ கடைக்கு தானே போயிருப்பாங்க. இல்லை இவங்க வண்டி எடுத்துகிட்டு போகிறத பார்த்தா பக்கத்தில் கூட போயிருக்க மாட்டாங்க. நம்ம போவோம்பா, போய் அவங்கள கையும் களமா பிடிச்சி ஜெயிலில் போடுவோம்ப்பா.
அடச்சி ரெண்டு பேரும் வாயை மூடுங்க. அவங்க இங்க போயிருக்காங்களா இல்ல வேற எங்கிட்டும் போயிருக்காங்களான்னு தெரியல. லூசுத்தனமா போய் எங்கிட்டாவது நாய்க்கடி பேய்க்கடி வாங்கிட்டு வராதீங்க. ஏன்னா ரோட்ல எல்லாம் இந்த நேரத்துல நாயா தெரியும். கம்முனு வாயை மூடிட்டு படுங்க.
ஏங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் கம்முன்னு இருங்க, நானும் எங்கள் அப்பாவும் போகிறோம்.
உன்னையெல்லாம் திருத்த முடியாது. என்னமோ பண்ணி தொலை, போய் தொலை போ.
அத்தை, காய் ஒன்றும் இல்லை சமைக்கிறதுக்கு, போய் வாங்கிட்டு வாங்க.
ஏமா நீ வேற, நானே இந்த கையை காலு மூட்டெல்லாம் சரியான வலி வலிக்குது, இதோட என்னடா பண்றதுன்னு இருக்கேன். இதுல நீ வேற என்ன போய் அதை பண்ணு இதை பண்ணுன்ற.
சும்மாவே நடிச்சுக்கிட்டு திரிவீங்க. இதுல வயசு வேற ஆயிடுச்சா, சொல்லவா வேணும்? கடனுக்கு போய் வாங்கிட்டு வாங்கன்னா வலிக்கும். அதுவே காசை கையில கொடுத்தோம்னா பத்து ரூபாய்க்கு ஜாமான் வாங்க சொன்னா எட்டு ரூபாய்க்கு ஜாமானை வாங்கிட்டு ரெண்டு ரூபா ஆட்டையை போடும்போது இனிக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள்ல ஒரு நாள் வைக்கிறேன் பாருங்க உங்களுக்கு பூசை.
என்ன காலங்கத்திலே mamiyar marumagal sandai யா? ஐயோ ஐயோ.
ம், மகாவோட மாமியார் காலையிலே வேலை வாட்டி பாக்குறாங்களா? பரவாயில்லையே. அத்தை இங்க வாங்க.
ஏமா நீ வேற, காலே வலிக்குது, முழங்கால ரெண்டும் அந்த வலி வலிக்குது, விண்ணு விண்ணு விண்ணுன்னு தெரிக்குது.
இப்ப நீங்க இங்க வரீங்களா இல்ல நாங்க வந்து தெறிக்க விடவா?
என்னம்மா மருமவளே அங்க என்னதுமா?
ஒரு நிமிஷம் அங்க பாருங்க. பாத்துக்கிட்டீங்களா? மகாவோட மாமியார வாச கூட்டுறாங்க மருமவை எந்திரிச்சு வர்றதுக்குள்ள. நீங்களும் தான் இருக்கீங்களே, படுக்கையை விட்டு பத்து மணி ஆனாலும் எந்திரிக்கிறது இல்ல. கேட்டா மூட்டு வலிக்குது முழங்கால் வலிக்குதுன்னு.
ஏம்மா உன் வயசு என்ன என் வயசு என்ன, என் கூட நீ போட்டி போடாதம்மா, நான்லாம் ஆண்டு அனுபவிச்சிட்டேன்.
அதை தான் சொல்றேன், ஆண்டு அனுபவிச்சாச்சு, இனி எதுக்கு இந்த மண் உலகத்துல இருந்து கஷ்டப்படணும்? போய் சேர வேண்டிதானே.
இவளுக வேற என் வயித்தறிச்சலை கொட்டிக்கணும்னே வந்து வேலை வெட்டி பாப்பாளுக போல இருக்குது. வந்தோமா மருமவ வேலை செய்யறாளா பக்குவமா இருந்துட்டு போனோமான்னு இருக்கிறத விட்டுவிட்டு இவளுக பாட்டுக்கு வேலை செய்வாளுக. அதை பார்த்துட்டு இவ வாழு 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 நம்மக்கிட்ட கத்துவா.
என்ன முறைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல மருமவளே, இப்ப என்னம்மா காய்கறி வாங்கிட்டு வரணும் அவ்வளவுதானே, போயிட்டு வாரேன் போயிட்டு வாரேன், நீ உள்ள போ.
உங்களுக்கு வெளியே போய் நடக்கிறது தான் வலிக்கும். இந்தா வீடு வாசலா கூட்டி அங்க பாத்திரம்லாம் அள்ளி போட்டிருக்கேன், அதை கழுவுங்க. அதுக்கு ஒன்றும் நீங்க நடந்து போகணுன்ற அவசியம் இல்லை, உக்காந்த இடத்துல இருந்தே செய்யலாம்.
உங்களுக்கு திமிர பாத்தியா? ஏ மஞ்ச மண்டக்காரி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் முடிய சாணியை தொட்டு வாச வலிக்கும் போது உன் மண்டையை போட்டு வலிக்கல, என் பேரு என் பேரு
ம் ராக்காச்சின்னு வச்சுக்கோங்க.
சரி கேட்டுருச்சா? அப்பா அப்பா இப்படித்தான் அசிங்கப்படுறது. நானு மைண்டு வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசி போடுறேன். அவ வரத்துக்குள்ள இந்த இவளை வச்சுக்கிறேன். இந்தாம்மா, ஏய் ஏமா ஏங்கம்மா என்னங்க ஏமா உங்களுக்குலாம் வீட்டுல வேற வேலை பொழப்பே இருக்காதா? ஏங்க நான் என்ன பண்ணேன் உங்களை? மருமக வீட்டுக்கு வந்தாமா, ஆக்கி போட்டதை தின்னாமா, அப்படியே இருந்தாமா, அப்படியே ஊரை பக்கம் பார்த்து கிளம்பி போனமான்னு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு இந்த வீட்டு வேலையில இழுத்து போட்டு நீங்க பாக்குறீங்க. இந்த ஏமா மருமக கறி என்ன அந்த கிளி கிழிச்சிட்டு போற? இதுல என்னங்க இருக்கு? நான் பாட்டுக்கு என் புள்ள வீட்டுல வேலை செய்யறேன். இதுல என்னங்க நீங்க குத்தத்தை கண்டுட்டீங்க? அம்மா நீ வேலை செய்யுமா, செய்ய வேணாம்னு சொல்ல, வீட்டுக்குள்ள செய்யி. நீ பாட்டுக்கு வெளியே இருந்து செஞ்சுட்டு போற. என் மருமக இதை பார்த்துட்டு போய் சேருங்கன்னு சொல்லிட்டு போற. நீ எனக்குனே இங்க இருந்து இருந்து கிளம்பி வரீங்க போங்க. இது என்ன பைத்தியக்காரியா? அது பாட்டுக்கு வந்துச்சு கூப்பிட்டுச்சு வாழ் வாழ்னு கத்திட்டு போகுது. ஐயோ ஆண்டவனே. இங்க பாருமா, மருமவனை வீட்டுக்கு வந்து அடிமை மாதிரி அவங்கள காலுக்கு கீழே போட்டு வச்சுக்கணும். அதை விட்டுப்புட்டு இப்படி நீ புழுக்க வேலை பார்த்தேன்னு வச்சுக்க, அப்புறம் ஏன் கதி தான் உனக்கும். நான் இப்படித்தான் இருந்து இப்ப அசிங்கப்பட்டுக்கிட்டு திரியிறேன். ஏம்மா நான் என் மருமவளை அப்படி பார்த்ததுனாலதான் இன்னைக்கு நான் இப்படி அசிங்கப்பட்டு திரிஞ்சு வந்திருக்கேன். அதனால அந்த பிள்ளையும் உன் பிள்ளையா நினைச்சு பாரு. போமாங்கிட்டு. ஐயோ நல்லா இருக்க குடுந்து கும்மி அடிச்சுட்டு போயிருவாளுக போல இருக்கே இவளுக. ஐயோ அப்பாடி.
ஐயா நம்மளும் பதினெட்டு ஊரு பட்டி பஞ்சாயத்தை பார்த்துருக்க ஐயா. இந்த மாதிரி ஒருத்தனும் இருந்தது இல்ல. காலையில தூங்க கூட விடலையா. போனா அடிக்கிறான் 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 அடிக்கிறான், மானா வரியா அடிக்கிறான். இவன் போனுக்கு பயந்துகிட்டே நான் ஓடி வந்துட்டேன்யா.
அட நீங்க வேற தலைவரே, இவன் அடிச்ச அடியில என் போன்ல ரீசார்ஜே குறைஞ்சிருச்சுன்னா பாத்துக்கங்களே. ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை தலைவரே. இவன் போட்டு பாடா படுத்தி எடுத்துட்டான். சீக்கிரம் ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லி அனுப்பி விடுங்க, போய் கொஞ்ச நேரம் தூங்குவோம். ஆ ஆ நான் தான் பாத்துக்கிறேன்.
எவன் வந்தாலும் சரி என்கிட்ட இருந்து சொத்தை வாங்க முடியாது.
இவங்கள வச்சே உன்கிட்ட இருந்து என் சொத்தை புடுங்குறேன் பாருடி. ஏம்மா இது உனக்கே நியாயமா இருக்கா? நீ கட்டி கொடுத்த வீட்டுக்கு போக வேண்டியதானே, இங்க உனக்கு என்ன வேலை?
என் வேலையை எனக்கு பார்க்க தெரியும், உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
என்னம்மா நீ சபையில வச்சு இப்படி பேசுற?
என்னங்க நான் சபையில தப்பா பேசிட்டேன்? அவர் எதுக்குங்க தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு? இப்ப என்ன விஷயமோ அதை மட்டும் பேச சொல்லுங்க.
அம்மா எல்லாம் தேவையில்ல விஷயம்தான், கொஞ்சம் பொறு. உனே கட்டி கொடுத்தாச்சு, கட்டி கொடுத்த வீட்டோட போகணும் தானே, அதை விட்டுட்டு உனக்கு என்ன இங்க வேலை?
ஆமா, நான் கட்டிக்கிட்டு போனவர் மாட மாளிகையில இருக்காரு, நான் அவர் கூட போய் இருக்கிறதுக்கு. அட போவீங்களா, இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டேன், எங்க அப்பாவோட சொத்தை எனக்கு பிரிச்சு கொடுத்தானா இவனே தானே ஆண்டு அனுபவிச்சான். அதுக்குன்னு இவ வீட்டுல வந்து உட்காந்துக்குவாளா? யாரடி நீ எல்லாம் இப்ப வந்து சிறுக்கி, நீ எல்லாம் பேசுனு வச்சுக்க வாய் இழுத்து வச்சு அப்படியே தச்சு போடுவேன் பாத்துக்க. நான் இருக்கிறது உன் வீட்டு சொத்தும் கிடையாது, உங்க அப்பனோட சொத்தும் கிடையாது. இந்த உன் புருஷன் இருக்கானே, ஒண்ணுத்துக்கு வேலைக்கு போகாத வேலை வெட்டிக்காரன், அவன் ஒன்றும் சம்பாரிச்சு போட்டதுல ஒன்றும் இருக்கல, எங்க அப்பாவோட சொத்துல தான் நான் இருக்கேன்.
ஏய், மரியாதையா பேசு. நான் இப்ப பைனான்ஸ் வச்சு அப்படி போய்கிட்டு இருக்கேன்.
ஆமா, பைனான்ஸ் வச்சு கிழிச்சான். கஷ்டப்பட்டு இவன் சம்பாரிச்சான். இவன் பைனான்ஸ் வச்சு கிழிக்கிறதுக்கு மாமனார் வீட்ல இருந்து களவாண்டுகிட்டு வர சொல்லி அதுல இருந்து ஆட்டையை போட்டு வச்சது தானடா. ஏய், அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
தலைவரே, இவங்களை விட்டா இவங்களே சண்டை போட்டுக்கிட்டு நாரிடுவாங்க போல தலைவரே. ஏதாவது ஒரு வேலையை பாருங்க தலைவரே. நம்ம பேசுறது இந்த ரெண்டு குடும்பமும் கேக்குற மாதிரியே இல்லையா?
கொஞ்ச நேரம் விட்டா இவங்களே அடிச்சுக்கிட்டு செத்துருவாங்க.
யோ, அதை பார்க்கத்தான் வந்தோமா, ஏதோ பேசுங்கய்யா.
இங்க பாருமா, நீ இப்படி வந்து புருஷனை கூட்டிக்கிட்டு வந்து உக்காந்துருக்கிறது தப்புமா. நீ முதல்ல கிளம்புமா வீட்டை பார்த்து.
இங்க பாருங்க, என்னால கிளம்பி போக முடியாது. ஓஹோ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. மொத்த கும்பலும் அவங்கிட்ட காசை வாங்கிட்டு நடிக்கிறீங்க. இப்ப எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் போலீஸுக்கு போய் சொல்லி போலீஸை கூட்டிட்டு வரேன்.
என்னய்யா போலீஸு கீலீசுன்னுது? ஐயையோ, இவங்க கூட ஒட்டிக்கு ரெட்டியா வந்த பாவத்துக்கு நம்மளே உள்ள வச்சு கும்ம வச்சிருவாங்க போல இருக்கே.
ஆமா, வந்தமா பஞ்சாயத்தை மட்டும் பேசு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத.
இப்ப நீங்களும் ஒழுங்கா பேசுங்க. பாத்தீங்களா தலைவரே, புருஷங்காரன் ஒண்ணும் தெரியாத அமனா மூஞ்சி மாதிரி இருக்கான், வாயே திறக்க மாட்டேங்கிறான். ஆனா இவ ஒருத்தி எல்லாத்தையும் வாயில போட்டு மெல்றா பாத்தீங்களா? ஆத்தாடி ஆத்தா, என் புருஷனுக்கும் சேர்த்து தாண்டி நான் பேசுறேன். நீ உன் முதல்ல வாயை மூடிக்கிட்டு நில்லு, பார்த்தா துள்ளிக்கிட்டு வார.
சரிம்மா, இப்ப முடிவா நீ என்னம்மா சொல்ற? ஏன் சொத்தை நான் தர முடியாதுங்க.
ஆமா ஆமா, இவன் சம்பாரிச்சு வச்ச சொத்தை நாங்க அப்படி பறிச்சுக்கிட்டு போறோம். அடேய், வாயை மூடிக்கிட்டு நில்லுடா, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காம அரைஞ்சு கிழிஞ்சு போட போறேன்.
தலைவரே, இவ சரியான பிராடுக்காரி தலைவரே.
ஐயய்யே, என்ன தலைவரே இப்படி பேசிக்கிட்டு இருந்தா எப்படி பேசுறது?
எப்பா வடிவு, கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பா. பஞ்சாயத்துக்குன்னு வந்தாச்சு, எங்க மூணு பேத்தையும் பேச விடாம நீயே மாத்தி மாத்தி பேசுனா அப்ப நாங்க என்னத்த போய் பேசுறது? கொஞ்சம் பொறு ஆத்தா, நீ சொல்லுமா.
இங்க பாருங்க, நான் வந்து முறைப்படி பார்த்தா மொத தாரத்தோட புள்ள, இவன் வந்து ரெண்டாம் தாரத்தோட புள்ள. எங்க அப்பா பையன் பிறக்காதனால தான் எங்க அம்மாவை கட்டி விட்டு இந்த அவங்க அம்மாவை கட்டிக்கிட்டாரு. அதனால வந்து இவன் வந்து இத்தனை வருஷம் அங்கே ஆண்டு அனுபவிச்சுட்டான். ஆனால் எனக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுக்காம இந்த இந்த கையால் ஆகாதவனோட நான் எத்தனை நாள் போய் குப்பை கொட்டுறது? இனிமே என்னால் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா சொகுசாக வாழ்ந்துட்டேன். இனி எனக்கு உண்டான பங்கு எனக்கு வந்தாகணும். அதனால தான் சொல்கிறேன், வீடு காடு தோட்டம்னு எல்லாம் எனக்கு கொடுத்துருங்க. அந்த புளிய மரத்தோப்பை இவனுக்கு கொடுத்துருங்க. நான் ஒன்றும் இவனை மாதிரிலாம் தர மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், தாரேன், வாங்கிக்கிட்டு போக சொல்லுங்க.
கேட்கறவன் கேன பையனாண்டா கேப்பையில நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்களாம். ஏம்மா இங்க பாருமா, என்னதான் இருந்தாலும் ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. அப்படி சொல்லுங்க, மூஞ்சில சாணி முக்கி அடிச்ச மாதிரி சொல்லுங்க.
ஓ அப்படிங்களா, சரி சரி, நீங்களும் ஏதோ சொல்ல வரீங்க, சொல்லுங்க, அதையும் தான் கேட்போமே.
ஏம்மா பாத்துக்கினா சொத்தை ரெண்டு பங்காதாம்மா பிரிக்கணும். பிள்ளைக்கு கொஞ்சமும் உன அவனுக்கு கொஞ்சமும், இப்படி மொத்த சொத்தும் நீயே கேட்டா எப்படிம்மா?
அதே தாங்க நானும் சொல்கிறேன். இந்த ஆளை கட்டினதுலேருந்து நான் அம்புட்டு கஷ்ட நஷ்டத்தை மட்டுமே தாங்க பட்டேன். இவன் நல்லா ஆண்டு அனுபவிச்சான்ல இத்தனை வருஷம் எங்கள் அப்பன் சொத்துல. அதனால அதுக்கெல்லாம் கணக்கு வழக்கு பார்த்ததுல எனக்கு வர வேண்டிய சொத்து மொத்தத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன்.
சபா, பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே தலைவரே.
என்னம்மா, ஒன்று அந்த ஆள் விட்டு கொடுக்கணும், அவன் விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல. சரி, நீயாவது விட்டு கொடுமா. விட்டு கொடுக்கறவங்க கெட்டு போறது கிடையாது.
ஏன் ஒரு காலத்துல தான் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போறது கிடையாது. இந்த காலத்துல விட்டு கொடுத்தா அவங்க தான் கெட்டு போவாங்க. அதை என்கிட்ட சொல்றதுக்கு பதிலா நாங்க நிக்கிறாரு அந்த மீசக்காரரு, அந்த முறுக்கு மீசக்காரர்கிட்ட சொல்லுங்க. கேரடி வாயை மூடிக்க சொல்லிவிட்டேன், அவ்வளவுதான். அடைச்சி வாயை மூடு, சும்மா லொலலொலொலொலொலொலன்னு. என்ன தலைவரை சொல்றீங்க நீங்க?
தலைவரே, இந்த அம்மா வேற அடிக்கடி போலீஸு போலீஸுன்னு பீதியை கலப்புது. நமக்கு போலீஸுனாலே பையன். இப்போ என்ன தலைவரே பண்றது?
ஈஸியா இரு, கொஞ்சம் பொறு, நான் பேசுறேன். இங்க பாருமா, இத்தனை வருஷத்துல அவன் ஒரு சொத்தையும் வித்தது கிடையாது, சரியா? மொத்த சொத்துமே அவன் பாதுகாத்து வச்சிருக்கான். அப்படின்னும் போது அவன் எதுவும் பெருசா அதில் ஆண்டு அனுபவிச்ச மாதிரி தெரியல.
ஆ நல்லா சொல்லுவீங்க. தென்னந்தோப்புல அத்தனை காய் வந்துச்சு, இவனே தானே வித்து வித்து தின்னா. வேலை வெட்டிக்கே போகாம இப்படி மினுக்கிக்கிட்டு திரியிறானா அதுக்கு காரணம் என்ன? ஆ எங்க ஆத்தா வீட்டுல தான் நான் எடுத்துட்டு வந்தது தான் காரணம். ம் இப்படி கையால் ஆகாதவனுக்கு இந்த சப்போர்ட்டு பாத்தீங்களா?
பாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத.
தேவை உள்ள மாதிரியே பேசுறேன். இங்க பாருங்க தலைவரே, எனக்கு சொத்து வேணும், அவ்வளவுதான்.
அம்மா இங்க பாருமா, உனக்கும் வேணாம் அவனுக்கும் வேணாம். வீட்டை ரெண்டு பங்கா பிரிப்போம். சொத்தையும் இருக்கிற சொத்து எல்லாத்தையுமே ரெண்டு பங்கா பிரிக்க. அதுல இத்தனை வருஷம் அவன் ஆண்டு அனுபவிச்சிருக்கான். அதுக்காக வர அவனோட பங்குல ஒரு தோப்பை நீ எடுத்துக்க, சரியா? இப்ப கணக்கு சரி பாதியா முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமும் இனி எந்த பஞ்சாயத்தும் வேணாம், எந்த சண்டை சச்சரவும் வேணாம். அவங்க அவங்க எழுதி கொடுத்துட்டு கிளம்புங்க, சரியா?
இது பேச்சு கழகு. இப்படி சொன்னா நான் கேட்டுக்கிட்டு போறேன், அதை விட்டுட்டு தரவே மாட்டேன்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? போலீஸுக்கு தான் போக முடியும்.
என்னப்பா வடிவு, என்ன சொல்ற? பாருங்க, அதெல்லாம் முடியாது. எனக்கு என் சொத்து வேணும். யாரு இது? எங்க பஞ்சாயத்து, இங்க நாங்க சொல்றதா முடிவு. சும்மா சொத்து வேணும் கித்து வேணும்னா நீ எங்க வேணாலும் போ, இங்க இதுதான் முடிவு.
எங்க வேற எங்கிட்டும் போனாலும் அவ பக்கம் தான் சப்போர்ட் பண்ணி பேசுவாங்கங்க. பாத்தீங்கல்ல, போலீஸு போலீஸுன்னே மொத்தத்தையும் வலிச்சு நக்கிட்டா. இதுக்கப்புறமா காசை செலவு பண்ணி கறியாக்க வேணாங்க, கிடைச்ச வரைக்கும் லாபம்னு போயிருவாங்க.
இவனை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே பத்துக்கிட்டு வருது. சரி தலைவரே, நீங்க சொல்ற மாதிரியே கேட்டுக்கிறேன். ஆனா ஒண்ணு.
ஆனா ஒண்ணுதான், ஆவனா தான் ரெண்டு.
சரி, என்னன்னு சொல்லுங்க. இங்க பாருங்க தலைவரே, இந்த சொத்துல நீங்க சொன்ன மாதிரி பிரிச்சுக்கலாம். ஆனா பைனான்ஸ் கடை ஒன்றும் ஏன் சொந்த காசை போட்டு நான் வைக்கல. என் பொண்டாட்டி இருக்கா பாத்தீங்களா, என் மாமனாரோட சொத்தை வித்து தான் வச்சேன், உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது அதுக்கு உரிமை கொண்டாடிக்கிட்டு இவ அதுல போய் கை வைக்கிறது தப்பு, சொல்லிருங்க. என்னம்மா
இங்க தான் அவனோட சொத்துல ஒரு பங்கு எனக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்களே, அதுக்கப்புறம் எதுக்கு அந்த இத்து போன கடை எனக்கு? அது ஒன்றும் தேவையில்லை, அதை அவனுக்கே கொடுத்துட்றேன்.
அவ்வளவுதானப்பா? இத்தனை வருஷம் நான் அந்த சொத்தை விற்காம காப்பாத்திக்கிட்டு வந்தேன். பாருங்க, ரெண்டே நாள்ல வித்தே அழிச்சு திங்க போறாங்க பாருங்க.
நாங்கள் விற்கிறோம் இல்லை விற்காம கூட போவோம், வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு கிளம்புடா.
ஹம், மனுஷியா இவளாம். ஆ, ஆக்கி போட்ட சோத்து கூட கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாம இருக்கா பாத்தீங்களா? உப்பிட்டோரே உள்ளளவு நினைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா தின்னு முடிச்சிட்டு பாம்பு போட்டதுக்கு அப்புறம் எதை பத்தி யோசிக்க மாட்டாளுக போல இருக்கு. சீ.
பேசுனது வாய் வார்த்தையா மட்டும் இருக்க வேண்டாம். பத்திரம் இப்போ கொண்டு வர சொல்றேன். ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு தனக்குண்டானதை வாங்கிக்கிட்டு போகணும். அதை விட்டுட்டு பிரச்சனை வம்புன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டு திரிஞ்சிங்க ரெண்டு பேர்த்தையும் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு போடுவேன். மொத்த சொத்தையும் க அரசாங்கத்துக்குன்னு எழுதி கொடுத்துருவேன்.
என்னங்க அப்பா சொன்ன மாதிரி செய்வனை கிவனை செய்ய போயிட்டாங்களோ பாருங்க. காலங்காத்தால ஒரு பக்கம் விடியறதுக்கும் விடியாததுக்கு முன்னாடி கடையை திறந்து ஏதோ பண்ணணுன்ட்டுல வந்திருக்காங்க. ஆனா பார்த்தா கடை பூட்டி கிடக்கு.
ஏண்டி உன் நீயும் உங்க அப்பனும் பயந்து என்னையும் பயமுறுத்தி விட்டுறாத, கம்முன்னு இரு. அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. அவனே பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு திரியனா அவன் தான் போய் அதை இதுன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கானா? நீ வேற. ஆ ஆ அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. எங்கிட்ட கோயில் குளம்னு எதுவும் போயிருப்பாங்க, நேரங்காலமாக போவோன்னு.
மாப்பிள்ள என்னதான் இருந்தாலும் என் மனசுக்கு ஒன்றும் ஒப்பேறல மாப்பிள்ள.
உங்கள் மனசுக்கு ஒப்பேரலைன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது. காலங்காலத்தில் கடையை திறந்து வியாபாரத்தை பார்ப்போமா, அதை விட்டுவிட்டு ஒப்பேரல கிப்பேரலன்ட்டு.
மடி மாப்பிள்ளைக்கு நல்லது கெட்டது தெரியாது, நீ தான் சொல்லி புரிய வைக்கணுமா. அவங்கள முளைக்க விடக்கூடாதுமா.
ஆ ஆ சரிப்பா. ஒருவேளை நம்மளுக்கு பயந்துக்கிட்டு கடையை சாத்திட்டாங்களோ என்னவோ. நமக்கு முன்னாடி கடையை திறப்பாங்க, இன்னைக்கு சாத்திட்டாங்க. சரி வாங்க போய் பார்ப்போம்.